நான்கு வர்ணங்கள் மனு சாஸ்திரத்தில் முதலாவதாக சொல்லப்படுகிறது தலையால் பிறந்தவர்கள் பிராமணர்கள். ஏன் அப்படி தலையால் பிறந்தவர்கள் என்பது? தலை என்றாலே மூளை, மூளையை பயன்படுத்துபவர்கள், புத்திசாலிகள், அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் இன்று கணினித்துறையில் இருப்பவர்கள் மூளையைத்தான் பயன்படுத்துகிறார்கள். ஸோ அவர்கள் பிராமணர்கள். யாரெல்லாம் ஆசிரியர்கள் பிறருக்கு கற்றுத்தருகிறார்கள், அவர் படித்ததை மூளையில் உள்வாங்கிக் கொண்டு அதை வெளியே அவர்கள் பயிற்றுவிக்கிறார்கள், அவர்களெல்லாம் பிராமணர்கள். சத்திரியர்கள், நாட்டை ஆளக்கூடியவர்கள் சத்திரியர்கள். அந்த வகையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களும் அல்லது மந்திரிகளும், அது பிரதமர் மோடியை கூட எடுத்துக்கொள்ளலாம், அவர் ஒரு சூத்திரர். ஆனால் அவர்கள் இப்போ அரசாட்சி செய்வதால் அவர்களெல்லாம் இரண்டாவது நிலைக்கு உயர்ந்து விடுகிறார்கள், ஆட்சி செய்பவர்கள். சத்ரபதி சிவாஜி அவர் ஒரு சூத்திரராக சொல்லப்பட்டார். அவர் ஒரு மகாராஷ்டிர மாநிலத்தையே ஒரு காலத்தில் ஆட்சி புரிந்தார். சத்திரியர்கள். இப்பொழுது நான் சொல்லக்கூடிய முதல்வர், எல்லா முதல்வர்களும் சத்திரியர்கள்தான். அது பிரதமராக இருந்தாலும் சத்திரியர்கள்தான். சூத்திரர்களாக என்று சொல்லப்பட்டாலும் அவர்களெல்லாம் சத்திரியர்கள்தான், ஆட்சி புரிபவர்கள். இதெல்லாம் உடைபட்டு போகிறது. மனுசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது அத்தனையும் இன்று நடைமுறையில் உடைத்து நொறுக்கப்பட்டுள்ளது. அதை தான் நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான்கு வர்ணம் என்பது தற்பொழுது மாறிவிட்டது, அது செல்லுபடி ஆகாது என்று தமிழ்நாட்டிலே அதிகமாக படித்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பிராமணர்கள் இடத்தில் வைத்து நாம் அவர்களை பாராட்ட வேண்டும். அவர்களெல்லாம் படித்து விட்டார்கள்.
பல ஆராய்ச்சி செல்கிறார்கள். அப்துல் கலாம் அவர்கள் ஒரு விஞ்ஞானி. அப்போ அவர்கள் கூட பிராமண சமூகத்தில் சேர்ந்தவராக கருத வேண்டும். அவர் இஸ்லாமியராக இருந்தாலும் அவரை ஒரு பிராமணராக கருத வேண்டும். ஏன்னா யாரெல்லாம் மூளையை பயன்படுத்துகிறார்களோ அவர்களெல்லாம் பிராமணர்கள். அதனால்தான் இந்த நான்கு வர்ணங்கள் எல்லாம் உடைந்து போய்விட்டது, உடைக்கப்பட்டு விட்டது. அந்த தகவலை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்குத்தான் இந்த காலை பதிவு.